ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட திருச்செந்தூர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து எனக்கு ட்ரெயின் வந்து கேன்சல் ஆயிடுச்சு போகாமல், டைம் தப்பாக பார்த்ததுனால. அதனால் வந்து இது யாருக்குமே சொல்லாமல் சீக்கிரட்டாக அப்புறம் கிளம்பிட்டோங்க திருச்செந்தூருக்கு. அதுக்கப்புறமா செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு என்ட்ரியுமே எங்களுக்கு பூஸ் பம்ப்ஸ் தாங்க. ஏன்னா கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம் 6 o'clockலாம். அப்போ பனியாக இருக்கிறதுனால இருட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து வெளிச்சத்தில் எடுத்தது இந்த கடை வீதிலாம். காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி அவருடைய என்ட்ரி தாங்க மாஸ் என்ட்ரி. அவர் வரத்துக்கு முன்னாடியே நம்ம முருகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட வாகனம் அவங்க வந்து சவுண்டு கொடுத்துட்டாங்க வேற. அதுவும் வந்து செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கோவிலுக்குள்ளே சுற்றி சுற்றி பார்க்குறப்பெல்லாம் வந்து ஒரே மயிலோட சவுண்டு. அதுக்கப்புறமா பெண் மயில் நிறைய பார்த்தோம், ஆண் மயில் வந்து நிறைய மரத்து மேலே இருந்துச்சு. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அப்படியே எங்களே பார்த்து சிரிச்சுட்டே போன மாதிரியே இருந்தார் கணபதி. பாருங்க, இவர் தான் வந்து சவுண்டு கொடுத்தது. எங்கள் அண்ணன் வராரு வழி விடுங்க அப்படின்ற மாதிரி சவுண்டு கொடுத்தாரு. கரெக்டாக 6 மணிங்க. அப்போ வந்து பார்க்குறப்ப பாருங்களேன், இங்கே மேலே ஜனம் பாருங்க, பொது தரிசனம். நாங்கள் வந்து எப்படி காசு கொடுத்து தான் போய் ஆகணும் போல் அப்படின்னு நினச்சோம் நாங்கள். அவ்வளோ ஜனம். ஏன்னா சபரிமலைக்கு மாலை போட்டவங்க எல்லாருமே வந்து டூர் மாதிரி வருவாங்க பார்த்தீங்களா. அப்போ டூர் மாதிரி வந்திருக்கவே மாலை போட்டவங்கன்னா வெடிகாலையிலேயே எழுந்து சாமி பார்த்துட்டு விளக்கேற்றிட்டு இது பண்ணுவாங்கல்ல, அதனால் வந்து செம்ம கூட்டமாக இருந்தது. நாங்கள் வந்து ரூம் எடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்தோம் பாருங்கள். பொது தரிசனத்துல தான் நாங்கள் வந்து பார்த்தோம். அவ்வளோவா இருந்த மாதிரி இல்லை. அதனால நம்ம பொது தரிசனத்துலேயே போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பொது தரிசனத்தில் வந்து சுற்றிட்டு போகும்போது அந்த கருணை கடலே கந்தா போற்றி அந்த இது வியூ எடுத்துட்டு, அதுக்கப்புறமா பீச்சில் பாருங்கள் அந்த வியூவையும் அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். லைனில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அதிசயம், 1/2 an hour தாங்க இருந்தோம். சூப்பராக ஒரு விபூதி அலங்காரத்தில் பார்த்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கடை வந்து சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமை காலி பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. பாய்.